சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்கிறோம். சில வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்றதை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும், துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் மூலம் ரூபாய் 1000 பெறுவதற்கு புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். இந்நிலையில் உணவுப் பொருட்கள் சரியான எடையில் வழங்க வேண்டும் என்பதற்காக ரேஷன் கடைகளில் எடை போடும் எலக்ட்ரானிக் தராசை POS மிஷினுடன் ப்ளூடூத் வழியாக இணைத்து எடை போடும் புதிய நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இதனால் தராசில் எடை போடும் போது அளவு குறையாமல் துல்லியமாக இருக்கும். அதே நேரத்தில் ப்ளூடூத் இணைப்பு தராசில் எடை போட ஒரு கார்டுக்கு 5 முதல் 10 நிமிடங்கள் வரை ஆகிறது. ஒரு மணி நேரத்திற்கு 5 முதல் 10 பேருக்கு மட்டுமே பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இதனால் குடும்ப அட்டைதாரர்கள் ரேஷன் கடைக்கு வந்தால் ஒரு நாள் முழுவதும் காத்திருக்க வேண்டியுள்ளது. இதனால் மற்ற வேலைகளை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகையால் இதில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்து தாமதம் ஆகாமல் விரைவாக பொருட்களை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் தோறும் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்குவதில் சிரமம் இருப்பதாக புகார்கள் எழுந்து வந்தன. இதனை கருத்தில் கொண்டு முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று ரேஷன் பொருட்களை வழங்க தமிழக அரசு முடிவு செய்தது. அதன்படி சென்னை, நெல்லை, சிவகங்கை, திண்டுக்கல், ராணிப்பேட்டை, ஈரோடு, தருமபுரி, நாகை, நீலகிரி, கடலூர் ஆகிய 10 மாவட்டங்களில் மாவட்டத்திற்கு 10 ரேஷன் கடைகள் என்ற அடிப்படையில் 100 ரேஷன் கடைகளில் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களின் வீடுகளுக்கு தேடிச் சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. விரைவில் தமிழகம் முழுவதும் இந்த நடைமுறை கொண்டு வரப்பட உள்ளது.